அம்மா, லெட்டர் வந்திருக்கு.
யார்ப்பா எழுதிருக்காங்க?
யாரோ கேசவ முதலியாரா? பத்திரிகையில லக்ஷ்மி போட்டோவை போட்டு விளம்பரம் கொடுத்துருந்தோமே, அதை பார்த்தாரா? ரொம்ப நாளைக்கு முன்னாடி காணாம போன அவங்க மக மாதிரி இருக்குதா? நேரில் வந்து லக்ஷ்மியை பார்த்து கையோட கூட்டி போறோம்னு எழுதியிருக்காங்க.
தம்பி, லக்ஷ்மி நம்ம குடும்பத்துல ஒரு பொண்ணாட்டம் பழகிட்டா. ஏதோ ஒரு இனம் புரியாத பாசம் எனக்கு அவ பேர்ல ஏற்பட்டுடுச்சு. திடீர்னு அவ நம்மளை விட்டு பிரியறத நினைச்சா என் மனசு ரொம்ப வேதனைப்படுதுப்பா.
என்னம்மா செய்யறது? காணாம போன மக கிடைச்சிட்டான்னு பெத்தவங்க சந்தோஷப்பட்டு லக்ஷ்மி கூட்டிட்டு போனா நம்ம தடுக்கவா முடியும்?
என்னமோ தெரியல தம்பி, அவளை பிரியறதுக்கு சங்கடமா இருக்கு.
எல்லாருக்கும் அப்படித்தாம்மா இருக்கு.
அம்மா, விஷயம் தெரியுமா உனக்கு? மதுரையிலிருந்து டாக்டருக்கு ஒரு லெட்டர் வந்துருச்சு. உங்க அப்பா அம்மா விளம்பரத்தை பார்த்துச்சு நேரா இங்க வந்து உன்னை பார்த்துச்சு கையோட கூட்டிட்டு போக போறாங்களாமா.
லெட்டர் வந்ததை டாக்டரே உங்ககிட்ட சொன்னாரா?
நான் என்ன அவ்வளவு பெரிய மனுஷனா என்கிட்ட சொல்றதுக்கு? அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டே இருந்தாரு. காதை விட்டேன், சேதி காதுல வந்து விழுந்தது. இந்த மாதிரி நாளைக்கு உங்க அப்பா அம்மா வந்த உடனே போக போறேன், அவங்க கிட்ட இவர் தான் பொறுப்பா கவனிச்சினாரு அப்படின்னு எனக்கு ஏதாவது ஒரு அஞ்சு ரூபாய் வாங்கி கொடுமா. வெறும் அஞ்சு இல்ல, ஐயாயிரம். பாத்தியா டாக்டரு பூஞ்செடி வாளிகிளி எல்லாத்தையும் மறந்துட்டு போகுது. ஏக்கம் போறமேன்ற ஏக்கம். ஆனா என்ன மறக்காதுன்னு நினைக்கிறேன், அது கொடுத்துடும்.
டாக்டர், நான் ஒன்று கேட்கலாமா?
என்ன லட்சுமி?
என் போட்டோவை போட்டு நீங்க கொடுத்த விளம்பரத்தை பார்த்து யாரோ எங்க அப்பா அம்மா வராங்களாமே.
ஆமா, லெட்டர் வந்திருக்கு.
அவங்க வந்து என்னை பார்த்து இவதான் என் மக, என் கூட அனுப்பிடுங்கன்னு கேட்டா நீங்க அனுப்பிடுவீங்களா டாக்டர்?
தகுந்த ஆதாரம் இல்லாம நிச்சயமா அனுப்ப மாட்டேன் லட்சுமி.
டாக்டர், நான் தினம் கடவுள்கிட்ட என்ன பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் தெரியுமா? எனக்கு உறவுன்னு யாருமே இருக்கக்கூடாது.
லக்ஷ்மி,
ஆமா டாக்டர், மறுபடியும் எனக்கு பழைய ஞாபகமே வரக்கூடாதுன்னு நான் வேண்டிக்கிறேன்.
அப்போ நீ ஒரு அனாதையாவே இருந்துடலாம்னு நினைக்கிறியா?
ஏன் டாக்டர், நான் ஏன் அனாதையா இருக்கணும்? அன்பு காட்ட ஆதரவு காட்ட நீங்களும் அம்மாவும் இருக்கும்போது எனக்கு என்ன குறை டாக்டர்?
இது சாஸ்வதம்னு நினைக்கிறியா லட்சுமி?
ஆமா டாக்டர், இதுதான் எனக்கு சாஸ்வதம். இதைத்தான் நான் விரும்புறேன்.
அன்னைக்கு போட்டோ எடுக்க வந்திய அந்த பொண்ணு கூட பழைய நினைவெல்லாம் மறந்து போச்சுன்னு சொல்லல. அந்த பொண்ணை கூட்டிக்கிட்டு போறதுக்கு அவங்க அப்பா அம்மா வராங்களாம்.
ரங்கா ரங்கா, அந்த அப்பா அம்மாவுக்கு மத்தியில பொண்ணை நிறுத்தி ஒரு போட்டோ எடுத்து பத்திரிக்கையில பேட்டி கொடுத்தா பத்திரிக்கைக்காரங்க பணம் கொடுப்பாங்க ஐயா.
அலையிற உனக்கு பணம் வரும், எனக்கு என்னாச்சு?
அதுல பாதியை நான் உனக்கு தர்றேன்.
இது நியாயம். எப்ப வர்ற பேட்டி எடுக்க?
நாளை காலையில.
அப்ப அப்பா அம்மாவை நான் அப்படியே பிளாக் பண்ணி வைக்கிறேன்.
ம்
ஓகே.
ஐயா,
யார் நீங்க?
டாக்டர் சிவா.
அவர் வீடு தான் இது.
பேப்பர்ல ஒரு பொண்ணு போட்டோ போட்டு விளம்பரம் வந்திருந்ததே, அது விஷயமா தான் நான் வந்திருக்கேன். ஏற்கனவே ஒரு கடிதம் கூட போட்டிருந்தேனே, நான் வரப்போறதாக.
அது நீங்க தானா? டாக்டர் கூட சொன்னாரு நீங்க வர போறீங்கன்னு. வாங்க வாங்க, இப்படி உட்காருங்க.
ஏங்க, நம்மளுக்கு எந்த ஊரு?
மதுரை பக்கம்.
ஆமா, பொண்ணு இப்படி ஓடி வந்துடுச்சே, ஒரு கண்டிச்சு வளர்க்கலையா? பந்தோபஸ்தா இல்லையா?
இந்த காலத்து பொண்ணுங்க எங்களை காப்பாத்திக்க எங்களுக்கு தெரியும்னு சொல்லுதுங்க.
அதுங்க சொல்லிட்டா நீங்க விட்டுறதா? அதான் இப்படி அலையறீங்க நீங்க. ஏங்க, பொண்ணுக்கு என்ன வயசு?
பதினெட்டு, சதய நட்சத்திரங்க.
நட்சத்திரம்லாம் ஏமா எனக்கு சம்பந்தமா பேச போறேன்? அம்மா, இந்த மாதிரி ஓடி வந்துடுச்சே, அது என்ன காதல் விவகாரமா இல்ல கண்டிப்பான கல்யாணமா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. டாக்டர் எப்ப வருவாரு?
நீங்க பேச்ச மாத்தாதீங்க. பொண்ணை பெத்துட்டோமா ரக்கையை கட் பண்ணி தான் வளர்க்கணும். ரக்கையோட விட்டீங்க அதுங்க பறந்துடும். ஏன் என் குடும்பத்தை எடுத்துக்கோ, வாடிங்க. இதான் என்னுடைய சம்சாரம்.
பேரு வள்ளிங்க.
ஏன் ஊர் என்னவா? வள்ளிப்பாளையம். உங்க ஊர் கண்டிஷன் எல்லாம் சொல்லு.
எங்க ஊர்ல எல்லாம் வீட்டு வாசல்ல கோலம் போட மாட்டாங்க, கோடுதான் போடுவாங்க.
எதுக்கு? பொண்ணுங்க தாண்டாம இருக்கணும்ன்றதுக்காக.
அவ்வளவு கண்டிஷனுங்க.
போட்டான் கண்டிஷன். உங்க அப்பா பொல்லாத கண்டிஷன் போட்டான். வாசல்ல கோடு போட்டவன் கொல்ல பக்கம் கோட்டை விட்டான். இந்த பொண்ணு தாண்ட பார்த்து தட்டிக்கிட்டு வந்துட்டேன். ஏன் சொல்றேன்னா எல்லாத்தையும் உஷாரா இருக்கணும்.
தயவு செஞ்சு டாக்டரை கூப்பிடுறீங்களா?
ஏன் அவ்வளவு சலிப்பு உங்களுக்கு? பொண்ணை கூட்டிட்டு ஊருக்கு போறப்போ என்கிட்ட சொல்லாம போயிடாதீங்க.
ஏன்?
ஏன்னா பத்திரிகையில பேட்டிக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்கிறேன். இந்த முகர கட்டியெல்லாம் பத்திரிகையில வரணுமா என்ன?
டாக்டர் வராரு.
ஆமா, டாக்டர் வராரு.
வணக்கம்.
வணக்கங்க.
அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்து லெட்டர் போட்டது நீங்க தானே?
ஆமாங்க, விளம்பரத்தை பார்த்த உடனே ஆண்டவன் எங்களுக்கு கருணை காட்டிட்டான், எங்க பொண்ணை எங்க கிட்டே ஒப்படைச்சிட்டான்னு நாங்க ரொம்ப சந்தோஷப்பட்டோங்க.
உங்க பொண்ணை எவ்வளவு நாளா காணோம்?
வீட்டை விட்டு போய் ஆறு மாசம் ஆச்சுங்க.
எந்த சூழ்நிலையில அவ வீட்டை விட்டு வெளியே போனா?
உங்ககிட்ட நான் மறைக்க விரும்பலைங்க. எதிர் வீட்டு பையனோட எங்க பொண்ணுக்கு சிநேகம் இருந்தது.
இப்ப காணாம போனதுல இருந்து அந்த பையனையும் காணுங்க. என்னங்க, எங்க பொண்ணை சீக்கிரமா எங்க கூட அனுப்பிச்சிடுங்க.
மன்னிச்சுக்குங்க, நீங்க பேப்பர்ல கொடுத்த போட்டோ பார்த்தப்போ அது எங்க பொண்ணோட ஜாடையா இருந்துச்சு. இவங்க என் பொண்ணு இல்லைங்க.
அம்மா, ஒரு சந்தோஷமான சமாச்சாரம்.
என்னம்மா?
பத்திரிகையில போட்டோ பார்த்துட்டு அவங்க பொண்ணா இருக்குமோன்னு வந்தாங்களே, அவங்க என்னை பார்த்தாங்க, அவங்க பொண்ணு இல்லைன்னு போயிட்டாங்க. இந்த சூழ்நிலையும் இப்போ இருக்கிற வாழ்க்கையும் இப்படியே நிலைச்சு இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். அதுதாம்மா என் ஆசை.
ஏ ரங்கா, வாயாங்க.
என்ன போட்டோ?
அந்த பொண்ணுடைய அப்பா அம்மா வந்தாங்களா?
வந்தாங்களே, சொன்னனே.
பத்திரிக்கை பேட்டி விஷயமா சொன்னியா? Very good very good. எப்ப அவங்க பார்த்து கேள்வியெல்லாம் கேட்கலாம்?
ஏன் ஏன் வயித்தெரிச்சல் கிளப்புற? அவங்க நேரா வந்து அந்த பொண்ணை உத்து பார்த்தாங்க, இது என் பொண்ணு இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. விஷயமே சப்புன்னு போச்சு.
ஐயே,
யோ, இன்னொரு விஷயம் தெரியுமா உனக்கு?
என்ன?
இப்ப அப்பா அம்மா வந்தாங்களே, அவங்க பொண்ணு எதிர் வீட்டு பையனோட ஓடி போச்சான்.
பரவாயில்லையே, இது அந்த பொண்ணு கதையை விட நல்லா இருக்கே. ஓடி போன பையனையும் பொண்ணையும் சந்திச்சு ஒரு பேட்டி எடுத்தா நல்ல காசு கிடைக்குமே.
கூடவே இருக்கிற பொண்ணை பத்தியே விசாரிக்க முடியல, இப்ப ஓடி போனவளை பத்தி நான் விசாரிக்கணுமா
ரங்கா, முயற்சி பண்ணாம நம்ம சம்பாதிக்க முடியாது. உன் வீட்டுல தங்கி இருக்குதே ஒரு பொண்ணு, அதுக்கு ஏதாச்சும் விசாரிச்சுக்கிட்டே இரு. டக்குன்னு ஞாபகம் வந்து அட்ரஸ் சொல்லிடுச்சுன்னு வை, பெத்தவங்க ஒரு பக்கம், பத்திரிக்கைக்காரங்க ஒரு பக்கம், பணத்தை கொட்டிக்கிட்டே இருப்பானுங்க.
அப்படின்றடி. இப்ப நீ என்ன பண்ற, உன் பாக்கெட்ல இருந்து ஒரு ஐம்பது ரூபாய் எனக்கு தர, இந்த அப்பங்கார எடுத்துன்னு வந்து கொட்டுறான் பாரு பணம், அதுல இந்த ஐம்பதை எடுத்துக்கிறேன்.
இப்போ கைவசம் ஒண்ணும் இல்ல, அப்புறமா தர்றேன், வர்றேன்.
ஐம்பது ரூபாய்க்கு ஐவேஜ் இல்ல, கழுத்துல ஒரு கேமராவை மாட்டிக்கலாம், வாயில ஒரு சிகரெட்டை வச்சுக்கலாம். என்னங்கடா இது?
I am sorry doctor. என்ன டாக்டர் அப்படி பாக்குறீங்க?
ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் ஆயிருக்கு. சீரியஸாக வேலை பார்க்குறியோ?
ரொம்ப சீரியஸ் டாக்டர்.
ம், இவ்வளோ நாளாக புடவை கட்டிட்டு நர்சிங் வந்துட்டு இருந்தேன், இப்போ மட்டும் என்ன திடீர் சேஞ்ச்?
நான் புடவை கட்டிட்டு வந்தா மற்ற நர்சஸ் கிட்டேருந்து விலகி இருக்க மாதிரி தோணுது. அதனால தான் இந்த ட்ரெஸ் சேஞ்ச்.
இந்த ட்ரெஸ் போட டிப்ளமா வேணுமே.
டாக்டர், நோயாளிங்களை கவனிக்க அவங்களுக்கு பணிவிட செய்ய நல்ல மனசு இருந்தா போதும். டிப்ளமா குவாலிஃபிகேஷன் அவசியம் இல்லை
நல்ல விளக்கம் லட்சுமி.
அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
லட்சுமி, இந்த ரிப்போர்ட்டை டாக்டர் சங்கர்ட்ட கொடுத்துருங்க.
இதை புடி டாக்டர்.
எஸ், ஏதாவது சொல்லணுமா?
ஆமா,
என்ன சொல்ல போற?
இதுல இதுல எழுதியிருக்கேன். நான் உங்களை காதலிக்கிறேன். நான் உங்களை காதலிக்கிறேன். நான் உங்களை காதலிக்கிறேன்.
நல்லா இழுத்து பாரு, எவனாவது கேப்ல உள்ள புந்துற போறான்.
நல்லா இழுத்து பார்த்தாச்சு. இத பாரியா, இன்னைக்கு நம்ம ஊட்டி போட்டிங்ல போலானே.
போட்டிங்கும் போலாம், அங்க ஷூட்டிங் நடக்குதா அங்கேயும் போலாம்.
சரியா?
வணக்கம் வணக்கம் வணக்கம். எங்க தம்பதிங்க ஒன்னா கிளம்பிட்டீங்க?
அறிவு இருக்குதா உனக்கு? தம்பதிகளானதுக்கு அப்புறம் இப்ப மேற்க நான் கிழக்கவா போவேன்? ஆமா, நீ எங்க வந்த?
இந்த ஞாபக சக்தி வராம ஒரு பொண்ணு இருந்ததே, அதை பத்தி ஏதாவது விசாரிச்சீங்களா? ஏதாவது நியூஸ் உண்டான்னு கேட்டு போலான்னு வந்தேன்.
நீ இவ்வளவு அவசரப்பட்டா பிரயோஜனம் கிடையாதுயா. ஆனானப்பட்ட டாக்டர், மேல் படிப்பு படிச்சவரு, அவரே அந்த பொண்ணை குணப்படுத்த முடியாம அல்லாடுறாரு.
அம்மாடி வள்ளி, உன் புருஷனுக்கு இது பத்தாது.
ஏய், எது பத்தாதுன்ற நீ?
இந்த சாமர்த்தியம் ஐயா.
அதான பார்த்தேன்.
ஒண்ணும் இல்லம்மா, அந்த பொண்ணுடைய அப்பன் ஒரு கோடீஸ்வரன் வையி, உன் பொண்ணு பலான இடத்துல இருக்கான்னு நம்ம கண்டுபிடிச்சு எழுதி போடுறோம்னு வையி, பொண்ணு கிடைச்ச சந்தோஷத்துல ஆஸ்தியில பாதியை நமக்கு எழுதி வச்சிடலாம்ல.
அடி ஆத்தி, அப்படி கூட கோடீஸ்வரன் பாதி ஆஸ்தி எழுதிருவாரா?
பணமா பெருசு. நானே அந்த பொண்ணுக்கு அப்பனா இருந்தா கண்டிப்பா எழுதுவேன்.
எதுல கண்ணா, எதுல எழுதுவ? பத்திரிகையிலையா? நாற்பது பைசா டீயை குடிச்சிட்டு ஓசியில புகை விடுறவ நீ, நீயா எழுதுவ?
அட நீ ஒண்ணு, அந்த ஆள் ஒரு பேச்சுக்கு தானே சொல்றாரு. அவரு சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கே கூட ஒரு ஆசை வந்திருக்கு. அந்த பொண்ணை நம்ம விடாம ஏதாவது ஒண்ணு கேட்டுக்கிட்டே இருக்கணுமியா.
நீ நீ புத்திசாலி
அடிக்கடி என் கையை நீட்டுற? இனிமே வீட்டு பக்கம் நீ வரக்கூடாது. போட்டோ ஸ்டுடியோவிலே இரு, நீ கழுவினே இரு, சொல்றதை கேட்டுக்கினியா?
ரங்கா. திடீர்னு பொல்லாத சந்தேகம் வந்துருச்சு.
ஏயா சந்தேகம் வருது? சந்தேகம் வரக்கூடாதியா? நம்ம போட்டிங் போலாமா?
போலாயா?
எனக்கும் போட்டிங்னா ரொம்ப ஆசை.
பாதி லேக்ல கவுத்துருவேன், ஜாக்கிரதை.
அட வாயா.
வா இங்கே.
Good morning.
ம், உன் மனசுல நீ என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்க?
என் மனசுல மனசுல ஒண்ணு இல்லை.
இன்னைக்கு ரெண்டு ஒண்ணு முடிவு பண்ணாம உன்னை விட போறதில்ல. ஏறு கார்ல.
வந்து
ம், அங்க போற முன்னாடி உட்கார். இறங்கு, இறங்கு கீழே.
நேத்து என்ன பண்ண?
ஒண்ணும் பண்ணல.
போய் சொல்றேன். எனக்கு லெட்டர் எழுதல?
இல்ல.
ஆ,
ஆ ஆமா ஆமா,
என்ன தைரியம் இருந்தா அந்த மாதிரி எழுதுவேன்.
இனிமே எழுத மாட்டேன்.
என்ன எழுதுன? நான் உங்களை என்ன என் முன்னால நிக்காதே.
காதலிக்கிறேன். இல்ல இல்ல காதலிக்கல. சரி,
எங்க நிக்கிற?
பின்னாடி எப்படி?
இங்கிருந்து போயிடு. ஆ, நடந்துதா?
எனக்கு வழி தெரியாதே, நீங்களே என்ன கொண்டு போய் விட்டுடுங்க.
சரி சரி, அங்க போய் நில்லு. திரும்பி பார்க்காத. வாயை திறந்து படி.
நானும் உன்னை காதலி
என்ன பார்த்து என்ன பார்த்து சொல்லு. நானும்.
நான் உங்களை.